எனக்கு வந்தார்கள் இது என்ன கொடுமை, ஐயோ அப்படியே ஆடுறா டேய் ஆடுறா. பச்சலர் பாட்டியா அப்படிதான் சம்பவம் நடந்ததா? இல்ல. அதே மாதிரி அண்ணனுடைய அண்ணியுடைய காதல் பேசப்படணும். ஒரு விஷயம் சொன்னாங்க, பொம்பளை பெருசா கதைக்காதாம.
அவன் மூணாவது மனுஷன் எல்லாம் கிடையாது, என் தம்பி. எனக்கு ஒண்ணுண்டா அவனுக்கு தான் துடிக்கும்.
தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை.
அவங்க அண்ணன் தம்பிடா, அடிச்சுக்குவாங்க புடிச்சுக்குவாங்க. அடுத்த ஆள் கை வச்சா விடவே மாட்டானுங்க.
ஆடுங்க கேட்டீங்க, யார் ஆடுறதுக்கு ஆடுங்க, யார் ஆடுறதுக்கு? டேய் ஆடுங்க, என்ன இப்படின்றது?
சரி, அப்ப மாப்பிள்ளை பொம்பளை வணக்கம். என்ன மாப்பிள்ளைக்கு கண்ணெல்லாம் சிவந்து கிடக்கு, நித்திரையில ஏறுவா? அடுத்த நாள் கல்யாண நித்திரையிலே இல்லாட்டி பச்சலர் பாட்டியா? அப்படி ஏதாவது சம்பவம் நடந்ததா? இல்ல, வாய்ப்பே இல்லை. யாருக்காவது கொடுத்துட்டு முடிச்சிருந்தீங்களா நீங்க? இல்லாட்டி அப்பயே கண் சிவந்துருக்கு, ஆனந்த கண்ணீர் தான் விட்டீங்களா? ஆ ரைட். அப்ப சில பேருடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் கனவு, அது நடக்கும்போது கண்ணீர் வாரது இயல்பு தான். ஆனந்த கண்ணீரா இருக்கும். காதல் கைவிடும் போது அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். இந்த லவ் மேரேஜோ, லவ் மேரேஜ் இல்லாம இவ்வளவு காதலாடா அப்பா, அடா கடவுளே. சரி, ரெண்டு பேருக்கும் இனிய திருமண வாழ்த்துக்கள். சரியா, அழகான ஜோடி, ரொம்ப அழகா இருக்கீங்க. சரியா, இந்த மாப்பிள்ளை பொம்பளை எல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டிருப்பாய். நான் இன்றைய ஃபுல்லா வீட்டுக்கு ரெண்டு மணி கொழும்பி ஏதோ கிளீன் அப் செய்து, அது பிறகு டச் அப் செய்து கவர் அப் பண்ணி எவ்வளவு விஷயங்கள் என்ன. ஆனா மாப்பிள்ளைக்கு அப்படிலாம் இருந்திருக்கா? ஒரு தாடி கட்டு மட்டும்தான். சில பேர் அதுவும் இல்லை. வடி வேண படியல் சும்மாவே விட மாட்டாங்க. சரி, ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க. சரியா, அன்பால இணைந்துக்கிறீர்கள். நிறைய செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ வாழ்த்துறோம். நிறைய வந்து சொன்னா அந்த பொதுவா எல்லாம் வாழ்த்துறது பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ சொல்லி நாங்களும் அப்படியே வாழ்த்துறோம். ஆனா பதினாறு செல்வங்கள்ல இன்னும் ஒரு நாலு எக்ஸ்ட்ரா போற நீங்க அஞ்சு பிள்ளைகள் பெறுவோம். காணும் அஞ்சு பஞ்ச பாண்டவர் மாதிரி. இப்ப நிறைய பேர் பஞ்சு படுறீங்க பிள்ளை படுறது ஒரு பிள்ளை காணுமா இல்ல சிலது அதுகள் வேணான்றது. முந்தி எல்லாம் எங்களை வீட்டுல எத்தனை பேர் ஒரு பன்னெண்டு பேர் திருப்பி அண்ணன் சகோதரன் சொல்லி ஜாலியா இருக்கும் அந்த விஷயம். சரி, எனக்கு தெரியா கொடுத்தவங்க சொல்றது நான் அப்படி இந்த மாதிரின்னு சொல்லி. சரியா, அப்ப இங்க வர முடியாத உறவுகள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா எங்களை அனுப்பிவிட்டான். இந்த மாதிரி போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுங்க, கிஃப்ட் கொடுங்க, ஆக்களை நாலு கேள்வி கேளுங்க. ஒரு விஷயம் சொன்னாங்க, பொம்பளை பெருசா கதைக்காதாம வந்ததுல இருந்து கதைக்கவே இல்லை. என்ன பொம்பளை கதைக்க மாட்டீங்களே? வணக்கம், கும்புறஞ்சாமி கும்புறஞ்சாமி. சரி, ஆனா நல்ல விஷயம் மாப்பிள்ளை, யாராவது ஒரு ஆள் கதை காட்டிக்கு சண்டை வராது என்ன. அதனால யாராவது ஒரு ஆள் அமைதியா இருக்கிறத விட பொம்பளை பிள்ளை உண்மையா அமைதியா இருக்க நல்லா அது நல்ல வரணும் உங்களுக்கு கொடுத்துருக்கு, கடவுள் கொடுத்துட்டார், வழி வகுத்தது. சரி, பிரபஞ்சம் வந்து என்ன செய்யணும், நாங்க எதை ஆசைப்படுறோமோ அதை கொடுக்குமா. சரி, ஃபர்ஸ்ட் நான் கிஃப்ட் கொடுத்துருவோம், அதை கொடுத்துருவோம். ரைட், கண்ணன் ராதா வந்து உங்களை தேடி வந்திருக்கணும். யாரு? ஆ உள்ள இருக்கிறார்கள் தெரிஞ்சு போச்சு. யாருண்டு தெரியலையே, உள்ள ஒரு ஆள் நிக்கிறதா? அதை கொடுங்க, நிக்கிறத வேண்டி கொடுங்க இருக்கா கவனம். சரி, அதை வேண்டுங்க. கண்ணன் ராதா அவையில் வந்து மொய் கொண்டு வந்தீங்க. உங்களுக்கு என்ன கொண்டு வந்தீங்கன்னா மொய். அது ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. அப்புறம் எண்ணி பாப்போம் மாறுதலா உங்களுக்கு தான். சரி, எல்லாம் மஞ்சள் பையில ஒளிச்சு வச்சிருக்க கையில தான் பாத்தீங்களா, அம்மா வச்சுக்க கையில மஞ்சள் பை என்ன. நாங்க வந்து கொஞ்சம் வெளிப்படையா கொண்டு வந்திருக்கோம். இந்த கண்ணன் ராதா ஏன் கொண்டு வந்தோம்னு சொன்னா, கண்ணன் ராதா காதல் காவியம் இப்ப வரைக்கும் பேசப்படுது என்ன. அதே மாதிரி அண்ணனுடைய அண்ணியுடைய காதல் பேசப்படணும். அது ஆ படும்.
அதுக்கேத்த மாதிரி நீங்கள் வாழ வரணும்னு வாழ்த்துறோம். ஆனால் கண்ணன் கொஞ்சம் குழப்படியே அக்கா, அண்ணா குழப்படியே, அச்சா அச்சா அண்ணா என்ன ராமர் மாதிரி என்ன அப்படியே ஆறா டேய் யாரா வச்சு சரி. ஆனா கண்டுபிடிக்கிறீங்க வேற வேற, எவனோ ஒருத்தனை கெஸ் பண்ணிட்டீங்க. சரி, அங்கே வைப்போம், அடுத்த கிஃப்ட் போயிடுவோம். சரி, இதுல வந்து ஒரு பாக்ஸ் வந்துட்டு மாப்பிள்ளைக்கு, ஒரு பாக்ஸ் பொம்பளைக்கு. ஆனா எதுன்னு எங்களுக்கு தெரியாது. என்ன சுவாரஸ்யம்டா, நீங்க செலக்ட் பண்றது உங்களுக்கு தான் வரும். ஒருவேளை சாரி மாப்பிள்ளைக்கு வந்தா மாப்பிள்ளை சாரி ஆகணும். ஷேட்டு வேட்டி பொம்பளைக்கு வந்தா பொம்பளை ஷேட்டு வேட்டி தான் கட்டணும். அதான் ரூல்ஸ். எனக்கு தெரியா, வாங்குங்க. சரி, இது அவருக்கு அதானே. ஆனா சாரி என்ன உடனே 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 ஓப்பன் பண்ணி பாருங்க. மனசு மாறி மாத்திரம்னா மாத்தலாம். வா, மாப்பிள்ளை சரியான பிரச்சனைப்பா, பொம்பளையும் சரியா பிடிச்சிட்டார், எல்லாத்தையும் சரியா பிடிச்சிட்டாரா? சூப்பர். வெளியிடுங்க வெளியிடுங்க, உடைச்சு பாருங்க, உடையுங்க உடைக்கும். அரை நிகம் விடுது இல்லையாப்பா, அது ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுங்க ஒரு ஆள். மிக்கி உனக்கும் கை இல்லையே. வாழ்க்கையில பொம்பளைக்கு புதிய அத்தியாயம் வந்து மாப்பிள்ளைக்கு எண்டு கார்டு போட்டாச்சு. ஆ சிரிக்கிறா பாத்தீங்களா? உண்மைதான். அப்ப வா, சரி, ஒரு அழகான சாரி, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சேட்டும் வேட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் அவுட்டோர் ஷூட்டுக்கு மேபி ஹெல்ப் பண்ணும் உடுப்பு. சரி, நீங்க வெளியே போய் ஏதாவது காணொலி எடுக்க போறீங்க, புகைப்படம் எடுக்க போறீங்க, இதை போட்டு போவோம். சரியே, கொடுத்தோம் ஞாபகார்த்தமா. அவங்களும் மிஸ் பண்ணியிருந்தானே தங்களை சார்பாக போட்டா மகிழ்ச்சியா இருப்பீங்க. என்ன யாருன்னு தெரியுமே, தெரியல. அந்த ஃப்ரேம் எடுத்து கொடுங்க, phone கவனமா. சரி சரி, இந்த பாஸ்கரை கொடுத்துட்டு சரி, அழகான சொக்கா பாக்கா. சரியா, அதுக்குள்ள நிறைய வெரைட்டி வெரைட்டியா chocolate வச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏ மெக்கரியல் எடுக்க மாட்டோம் நாங்கள், மழை மாட்டு நாளை ஒளிபடும். சரி, அதை வச்சிருவோம். சரி, அதை ஏன் கொடுத்தேன்னு சொன்னால் இனிப்பான விஷயம் நடக்கிறபடியால உங்களுக்கு chocolate பாஸ்கெட் கொடுத்தது. சரியா, இந்த லட்டு கொடுத்தீங்கன்னா வெடிங்க இல்லையா, அந்த மாதிரி இனிப்பு கொண்டு வந்தாங்க. சேவனி சாப்பிடுவோம். ஃப்ரேம் உடைக்க வேணாம், ஆறுன்னு சொல்ல உடைக்கலாம், யாருன்னு சொல்ல உடைக்கலாம். விளங்க இல்லை. ஓ வராதாக்கள் நான் குடிப்பினா, இல்லாட்டி வந்து போட்டு விட்டு பார்க்கலாம், கொடுத்து போட்டு. எனக்கு தெரியா, அது சொல்லு. எனக்கு எனக்கு வந்தாக்கள் இது என்ன கொடுமை, ஐயோ. சரியா, வராதாக்கள் இருக்கலாம், வந்தாக்களும் இருக்கலாம். வந்தாக்கள் கொடுத்து போட்டு மேல இருந்து வேடிக்கையும் பார்க்கலாம். எனக்கு தான் தெரியும். அண்ணாவா? அண்ணாக்கு என்ன பேர்? இல்ல, கொடுத்தது எம் ஸ்டார்ட் பண்ற எழுத்துல இருந்து அவருடைய பேர் ஸ்டார்ட் பண்ணுது. எம் தான் அவருடைய பேரே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்தாங்க, ரெண்டு பேரும் பேருமே எம் இல்லாம போகுது.
என்ன தெரிஞ்சா
ஓ, உங்களுக்கு தெரிஞ்சாக்கள். பொம்பளைக்கும் தெரியுமா மாவில? ரெண்டு பேருக்குமே தான் கொடுக்க சொன்னான் பொதுவா. தனியா மாப்பிள்ளைக்கு மட்டும் சொல்ல இல்ல, பொம்பளை முக்கியம், அடுத்தது மாப்பிள்ளை. அவ பொம்பளை பொம்பளை யாரு பொம்பளை
தெரியல.
விழாங்க இல்ல தெரியாண்டா தெரியும். ஆ சரி, உடைச்சு பாரு.
நான் உழைச்சி எங்கட போட்டோ அப்புறம் எங்களுக்கு தெரியும்.
இளைய நிலா பொழிகிறது கனா காணும் காலம். டே படியல் ஆறா கொடுத்த நீங்கள் மாப்பிள்ளை பாக்குற பார்வையில விளங்குகிறது. பாப்போம், எங்களுக்கு பிரேமர் பாடுவோம். வடிவா காடுங்க பிரேமர் இருக்க பாப்போம். வா, அழகா இருக்கீங்க ரெண்டு பேருமே. சூப்பர், ரொம்ப அழகா இருக்கு ரெண்டு பேருமே பாக்குறதுக்கு. சரி சொல்லுங்க, இப்ப யாருண்டு?
மஞ்சு அக்கா
மஞ்சு அக்கா எங்க நிக்கிறா?
வெளிநாட்டுல இருக்கா.
வெளிநாட்டுல நிக்கிறாவா? அச்சோ, மஞ்சு அக்கா இல்லையே. ஆ, எம் ஸ்டார்ட் பண்ணல மஞ்சு அக்கா. ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே எம்லாம் தோங்குது. ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும் ரெண்டு பேரும் எழுதுமே எம்லாம் ஸ்டார்ட் பண்ணுது. தெரியலையா? மிக்கி மவுஸ் மினி மவுஸ் அடிக்கணும் போல இருக்குமே. சரியா? அவங்க தானே கொடுத்தது கிஃப்ட் உங்கள்ட்ட. ஆமா, கொடுக்க சொன்னாங்கெல்லாம் வேற. யார் என்ன சொன்னா நீங்க ஸ்டார்ட்ல சொன்ன மாதிரி தான் உங்களுடைய மன்னாதி மன்னன் விண்ணாதி விண்ணன் அண்ணன். சரியா? ஆ, கை கையை கொடுங்க மிக்கியா, கையை கொடுங்க. சரி, அண்ணாச்சி தான் இந்த மாதிரி என்னுடைய தம்பியினுடைய திருமணம் தான் இல்லை என்று சொல்லி கவலைப்படுறார். இருந்தாலும் தன் சார்பாக எல்லா பரிசுகளும் போய் சேர வேணும். அவன்கிட்ட சொல்லுங்க, மகிழ்ச்சியா இருக்கட்டும். சண்டைகள் சச்சரவுகள் வந்தாலும் மண்டைகளுடைய பத்திரமா பார்த்து கொண்டு, சரியா, மென்மேலும் மகிழ்ச்சியா செல்வமா வளமோட நலமோட வாழ வாழ்த்துங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரியா? அதனால நாங்களும் எங்களுடைய டிஎன்டி சப்ரை சார்பாக மனசார வாழ்த்துறோம். உண்மையிலே அழகான ஜோடி. கண்ணு பட போ சுத்தி போடுங்க. நிறைய பேர் இன்னைக்கு நான் ஒரு போட்டு போயிருப்பாங்க. சரியா? மூணு தடவை சுத்தி போட்டு போங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே தெரியும். அவங்களால மட்டும் தான் அப்படி ஏழு. சரி, என்ன சொல்ல போறீங்க அப்ப?
Thank you so much.
ஆ, வேற
வேற என்ன? அடுத்தது உண்ட வெட்டிங் தான்.
அவர் உயிரோடு நிக்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லையா? பாவம் மனுஷன். என்ன? சரி, விளையாட்டா சொன்னாலும் வாழ்க்கையில கல்யாணம் தேவை வேணும். எங்களுக்கு ஒரு துணை தேவை இல்ல. சூப்பர், அப்படி இருக்க போட்டு தருவோமா?